அன்பார்ந்த namakkal மாவட்டம் பரமத்தி வேலூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கபிலர்மலை கொங்கு இருபத்தி நாலு நாடுகளிலே ஒன்றான அரைய நாட்டிலே ஈராயிரம் வருடங்களை கடந்து நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய வீர பூந்தொடை விழா என்கின்ற வில்லம்பு சேர்வை விழா. இந்த விழாவை பொறுத்தவரை ஈராயிரம் வருடங்களுக்கு மேலாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு விழா. இந்த விழா என்பது வனமும் வனம் சார்ந்த பகுதியாகிய குறிஞ்சி நிலப்பகுதியை வாழ்ந்த மக்கள் தங்களுடைய போர் பயிற்சியை முடித்து அரங்கேற்றம் என்று சொல்லக்கூடிய அந்த பயிற்சியை முடித்து வெற்றிகரமாக தங்களுடைய திறமையை நிரூபிக்கக்கூடிய ஒரு கலையாக வீர பூந்தொடை விழா இது கொங்கு நாட்டிலே பரவலாக எங்கெங்கெல்லாம் முருகனுடைய மலை மீது இருக்கக்கூடிய சன்னதி இருக்கிறதோ அங்கெல்லாம் ஒவ்வொரு வருடமும் விஜயதசமி அன்று நடைபெற்று கொண்டிருக்கிறது. இது கொங்கு நாட்டுக்கு மட்டுமே உரிய ஒரு சிறப்பான ஒரு நிகழ்வு. கிட்டத்தட்ட இதே நாளிலே பத்து பத்துக்கும் மேற்பட்ட முருகப்பெருமானுடைய சன்னிதானத்திலே இந்த வில்லம்பு சேர்வை என்று நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஏதோ இது ஒவ்வொரு ஒரு பகுதியில் மட்டும் நடைபெறுவதாக இல்லை. எங்கெல்லாம் முல்லை நிலம் என்று சொல்லக்கூடிய முல்லை நில பகுதி, அதாவது வனப்பகுதி என்று சொல்லக்கூடிய காட்டை ஆண்ட அந்த போர்க்குடி சமுதாயம் வாழ்ந்ததோ அவர்கள் வேட்டைக்கு செல்வதாக இருந்தாலும் சரி, போருக்கு செல்வதாக இருந்தாலும் சரி, அவர்கள் இந்த கலையை கற்று அரங்கேற்றம் செய்யக்கூடிய அந்த சிறுவர்கள் போர் பயிற்சி திறனை இந்த உலகிற்கு வெளிக்காட்டக்கூடிய ஒரு நிகழ்வாக தங்களுடைய குல முன்னோனாகிய முருகன் முன்னடியில் அவங்க தங்களுடைய கலையை அரங்கேற்றம் செய்யக்கூடிய ஒரு நிகழ்வு. இந்த நிகழ்வு இங்கே கபிலர்மலை பகுதியிலே அரையநாடு என்று சொல்லக்கூடிய அல்லாள இளைய நாயகரினுடைய வம்சாவளிகள் இந்த பகுதியிலே இந்த விழாவை பாலசுப்பிரமணிய திருக்கோவிலிலே வருடந்தோறும் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். இப்பேற்பட்ட நிகழ்விலே இன்று கிட்டத்தட்ட இரண்டாயிரம் பேருக்கு மேல கொங்கு நாட்டினுடைய பாரம்பரிய கலை, இந்த பாரம்பரிய கலையாகிய வள்ளி கும்மியாக இருக்கட்டும், pavalakummiயாக இருக்கட்டும், கம்பத்தாட்டமாக இருக்கட்டும், பெருஞ்சலங்கை ஆட்டமாக இருக்கட்டும், இந்த கலைகளை எல்லாம் மீட்டுருவாக்கம் செய்து ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்த இந்த கலையை திரும்ப இந்த மண்ணுக்கு கொண்டுட்டு வரக்கூடிய ஒரு வாய்ப்பை வழங்கிய எல்லாம் வல்ல முருகப்பெருமானுக்கு நன்றி சொல்லி, இந்த கொங்கர் கலை பண்பாட்டு குழு கிட்டத்தட்ட தொடர்ந்து இந்த குழந்தை வேலப்பரினுடைய சன்னதியில நான்காவது ஆண்டாக அரங்கேற்றம் செய்வது நிச்சயமாக ஒரு பெருமைக்குரிய செயல். இந்த செயலுக்கு காரணமாகிய எங்களுடைய அருமை ஆசான்கள் வள்ளிக்கும்மியினுடைய தாய் வீடு என்று சொல்லக்கூடிய லா கள்ளிப்பட்டியை சார்ந்த பொங்கியன கவுண்டர், தங்கவேல் கவுண்டர், கோபால் கவுண்டர் மற்றும் எங்களுடைய அருமை ஆசான் பெருமாள் வளையத்தை சார்ந்த பெருமாளையா அவர்களுடைய குழுவினருக்கும் மற்றும் பவளக்கும்மியினுடைய தாய் வீடு என்று சொல்லக்கூடிய பணிக்கம்பட்டி பணிக்கம்பட்டி பகுதியைச் சேர்ந்த சுப்பிரமணிய கவுண்டர் என்கின்ற அவர்களுடைய மாணவர், அவருடைய சீடர் நிதிஷ் கவுண்டர் அவர்களுடைய குழுவாக இருக்கட்டும் மற்றும் கம்பத்தாட்டத்துக்காரர்களுடைய வேலீர் கலைக்குழுவாக இருக்கட்டும், இந்த இடத்திலே அரங்கேற்றம் செய்வதற்கு இந்த அரைய நாட்டு வேங்கைகளும் எல்லாம் வல்ல இறைவனும் மற்றும் இந்த ஊர் பொதுமக்களும் எங்களுக்கு தொடர்ந்து நான்கு ஆண்டுகளாக இப்படி ஒரு வாய்ப்பை வழங்கி வருகிறார்கள். இந்த வாய்ப்புக்கு இந்த பகுதியை சார்ந்த அரைய நாட்டு வேங்கைகள் வெகு சிறப்பாக இந்த விழாவை முன்னெடுத்து இந்த விழாவை வெகு சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அருமை மாப்பிள்ளைகளான கலை குழந்தைவேல் மற்றும் நல்ல சிவம் போன்ற இளைஞர்களுடைய ஆதரவு மற்றும் அவர்கள் சார்ந்த இளைஞர்கள், அரைய நாட்டு வேங்கைகள் என்று சொல்லக்கூடிய அவர்கள் சார்ந்த அனைவருக்கும் எங்களுடைய கொங்கர் கலை பண்பாட்டு குழு நெஞ்சார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த கலையை வந்துட்டு ஏதோ இன்றோ நேற்றோ தோன்றிய கலைகளை ஈராயிரம் ஆண்டுகள் சிலப்பதிகாரம் சொல்லுகிறது. கொங்கர் மணி அரையாத்து மருகி நாடும் உள்ளி விளவு என்று இந்த உள்ளி விளவு என்கின்ற இந்த கலையை பற்றி சிலப்பதிகாரம் சொல்லுகிறது, அகநானூறு சொல்லுகிறது, புறநானூறு சொல்லுகிறது. கிட்டத்தட்ட இந்த கலை ஈராயிரம் வருடங்களை கலந்து இந்த மண்ணிலே நடைபெற்றுக் கொண்டிருந்தது என்று இந்த கலையை இந்த அம்பு சேர்வை விழாவில அரங்கேற்றம் செய்வது என்பது ஈராயிரம் வருட பாரம்பரிய வில்லம்பு சேர்வைக்கும் பெருமை, இந்த கொங்கர்கலை பண்பாட்டு குழுவினுடைய வள்ளிக்கும்மி குழுவினருக்கும் pavalakummi குழுவினருக்கும் பெருமை என்பதை இந்த இடத்துல நாங்க தெரிவிச்சுக்க விரும்புகிறோம். இந்த பயிற்சியை முதல் முதல்ல ஆரம்பிக்கும் போது பாத்தீங்க அப்படின்னா நான்கு ஆண்டுகளுக்கு முன்னால மூன்று மாதம் நடத்த முடியுமா, நாலு மாசம் நடத்த முடியுமா, ரெண்டு நிகழ்ச்சி நடத்த முடியுமா என்று எங்களை ஏகப்பட்ட பேர் சொன்னாங்க. ஆனா அதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு வெற்றிகரமா நான்காவது ஆண்டில் கபிலர் மலையிலேயே அரங்கேற்றம் செய்திருக்கிறோம். அதற்கு காரணம் இங்கே இருக்கக்கூடிய வள்ளிக்கும்மி குழுவினருடைய மகளிர் தான் இந்த வெற்றிக்கு முழு முதற் காரணமாக இருந்தார்கள். ஏன்னா அவங்களுடைய ஆதரவும் அன்பும் இல்லை என்றால் நிச்சயமாக இப்படி ஒரு நிகழ்ச்சி நடத்தி இருக்கவே முடியாது. ராப்பகல் பாராது கிட்டத்தட்ட இருநூறுக்கும் மேற்பட்ட நிகழ்ச்சிகளை நாங்கள் இதுவரை வெற்றிகரமாக செய்து முடிப்பதற்கு காரணம் இங்கே இருக்கக்கூடிய மகளிர்கள் தான் என்றால் அது நிச்சயமாக மாற்று கருத்தே இருக்க முடியாது. அதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்க அப்படின்னா இங்க இருக்கிறவங்க எல்லாரையுமே வந்து வேற யாரோ கிடையாது, என்னுடைய சகோதரிகளாகத்தான் இதுவரை பார்த்து கொண்டிருந்தோம், இனியும் பார்ப்போம் என்பதையும் இந்த இடத்துல தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறோம். அதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா மலேசியா என்கின்ற ஒரு புரோகிராம் நிறைய விமர்சனங்களை எங்கள் மீது வைத்திருக்கக்கூடிய ஒரு புரோகிராம்னு பாத்தீங்கன்னா எல்லாம் சொல்றாங்க, எல்லாம் பேசுறாங்க, ஆனா இதை செய்ய மாட்டேங்கிறாங்க, அதை சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஒவ்வொரு முறையும் நல்லா நாம வச்சுக்கங்க, எந்த ஒரு செயலையும் கொங்கர் கலை பண்பாட்டு குழுவாக இருக்கட்டும், இங்கே இருக்கக்கூடிய மற்ற கொங்குநாடு வேட்டுவ கொன்று சமுதாய முன்னேற்ற சங்கமாக இருக்கட்டும், ஒவ்வொரு முறையும் அந்த நிகழ்ச்சியை எடுப்பதற்கு முன்னால் ஆயிரம் விமர்சனங்களை நாங்கள் தாங்கி கொண்டுதான் இருக்கிறோம். ஆனால் அதையெல்லாம் தாண்டி போன வருஷம் ரெண்டாயிரம் பேரை வச்சு பண்ணீங்க, இந்த வருஷம் பண்ணிருவீங்களா, பண்ண முடியுமா அப்படின்னாங்க. ஆனா அதை வெற்றிகரமாக செய்து முடித்திருக்கிறது இந்த கொங்கர் கலை பண்பாட்டு குழு. அதனுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் வேங்கலன் கி ரவிக்குமார் அவர்களுக்கு எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டுமல்ல, இந்த ஒரு நிகழ்ச்சியை நாம எடுக்கணும்னா குறைஞ்சபட்சம் குறைஞ்சபட்சம் இந்த மகளிரை ஒருங்கிணைத்து இந்த நிகழ்ச்சியை எடுப்பது என்றால் பத்து லட்சத்திற்கும் மேற்பட்ட செலவு நமக்கு ஆகிறது. இது போல இருநூறுக்கும் மேற்பட்ட நிகழ்ச்சிகளை நாம் எடுத்திருக்கிறோம்.
இருநூறு நிகழ்ச்சியை எடுத்த எங்களால மலேசியாவை எடுக்க முடியாது யாராவது சொன்னாங்க அப்படின்னா நிச்சயமா வரும் காலங்களில் அது தவிடுபடியாக்கப்படும். நிச்சயமா வள்ளிக்கும்மிக்கு மலேசியாவில் இருக்கக்கூடிய பத்துமலை முருகன் சன்னதியில அரங்கேற்றம் செய்தே தீர்வோம் என்பதை இந்த இடத்துல சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறோம். நேற்றைக்கொன்று இன்றைக்கொன்று நாளை கொன்று பேசக்கூடிய சாதாரண அரசியல்வாதிகளாகவோ சாதாரண சமுதாய பற்றாளர்களாகவோ நாங்கள் களத்துக்கு வரவில்லை. சொன்ன சொல்லை காப்பாற்றக்கூடிய வம்சத்தில் வந்திருக்கக்கூடிய சுத்த வீரர்களாகத்தான் களத்திற்கு வந்திருக்கிறோம். சொத்தழிஞ்சாலும் சொல்லழியாது என்கின்ற குலத்தில் இருந்து தான் வந்திருக்கிறோம். இதை எதற்கு சொல்லுகிறோம் என்றால், ஒற்றை சமுதாயத்தினுடைய அரசியலை மீட்பதிலிருந்து, கலையை மீட்பதிலிருந்து, கலாச்சாரத்தை மீட்பதிலிருந்து, பண்பாடு மூலக்கூறுகளை மீட்பதிலிருந்து, கோயில் வரலாறுகளை மீட்பதிலிருந்து, இன்று அத்தனையும் தாண்டி இருபது முப்பது சமுதாயங்களை ஒன்றிணைத்து ஒரு மாபெரும் இயக்கத்தை கட்டமைத்து இருபது முப்பது சமுதாயத்துக்கும் சேர்த்து அரசியல் பிரதிநிதித்துவத்தை பெற்றுத்தரக்கூடிய ஒரு வேலையை செய்து கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு பொறுப்பு அதிகம். மற்றவங்க நினைக்கலாம் வேகமா ஓடணும்னு, பொறுப்புகளை அதிகமாக சுமந்து கொண்டிருக்கிறோம். ஓட முடியாது, நடந்துதான் ஆகணும். ஏன்னா நாங்கள் கீழே விழுந்து விட்டால் எங்களை தூக்கி விடுவதற்கு யாருமே இல்லை. எழுபது ஆண்டு கால வரலாற்றில் தானாக முளைத்த சமுதாயம் இந்த சமுதாயம். பனைபலம் இல்ல, படைபலம் இல்ல, ஆள்பலம் இல்ல, அதிகார பலம் இல்ல, ஆட்சி இல்ல, எதுவுமே இல்ல. ஆனாலும் எங்களால செய்ய முடியுங்கிற எங்கள் நம்பிக்கைக்கு ஈடு இணை இங்கே யாருமே கிடையாது. ஏன்னா கிட்டத்தட்ட மலேசியாவுக்கு ரெண்டாயிரம் பேர்த்த கூட்டிக்கிட்டு போறதுங்கிறத விட ரெண்டாயிரம் பேர் அங்கே தங்குவதற்கான ஏற்பாடு இல்லை. கூட்டத்துக்கு வந்தவங்க எப்படியோ போகட்டுன்னு விட்டுட்டு போகக்கூடிய சாதாரண ஆட்கள் இல்லை. என்னுடைய சகோதரிகளுடைய பாதுகாப்பைத்தான் நாங்கள் முதலில் கருதுகிறோம். புரியுதுங்களா? அதனாலதான் இந்த காலதாமதமே தவிர வேற ஒண்ணுமே கிடையாது. இப்பவும் எங்களால ஒரு விஷயத்தை சொல்ல முடியும். சமுதாயத்தை மீட்கணும், கட்சியை மீட்கணும், வரலாற்றை மீட்கணும், பண்பாட்டை மீட்கணும், எல்லாத்தையும் இந்த வாழவந்தியார் டீம் மட்டுமே மீட்கணும். இதுதான் இங்க இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. நல்லா புரிஞ்சுக்கங்க. ஒரு கிராமத்துல ஒரு கதை சொல்லுவாங்க. ரெண்டு பேர் ஒரு கோயிலுக்கு போறாங்க. ரெண்டு பேர்த்துல ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா அந்த தெய்வத்தினுடைய காலடியில் தலையை வைத்து படுத்திருப்பார். இன்னொருத்தர் அந்த தெய்வத்துக்கு மேல காலை நீட்டிக்கிட்டு படுத்திருப்பார். அந்த தெய்வம் என்ன சொல்லுச்சா, இந்த தலையை வச்சு படுத்திருக்கிறாரு பாத்தீங்களா, அவங்கிட்ட சொல்லுச்சா, அவனை காலை தூக்கி அப்படி வைக்க சொல்றியா, உன் கண்ணை குத்துட்டுமா அப்படின்னு.
அது போல இருக்கிறது இந்த சமுதாயத்திற்கு ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்யக்கூடிய எங்களை விமர்சனம் செய்யக்கூடியவர்கள் தான் யார் என்று பார்த்தா அந்த தெய்வத்துக்கு நேரா காலை நீட்டி படுத்திருக்கிறவங்க தான் விமர்சனம் பண்றாங்க. நாங்கள் தலையை வைத்து தான் படுத்திருக்கிறோம். நிச்சயமா ஒன்னே ஒண்ணு, யார் காலடியில் விழுவோம் என்றால் தெய்வத்தின் காலடியில் விழுவோமே தவிர மற்ற மனிதர்களின் காலடியில் நாங்கள் வீழ்ந்ததே கிடையாது. அதை காட்டிலும் இந்த சமுதாயத்திற்காக இந்த மக்களுக்காக ஆறரை கோடி ரூபாய் செலவு பண்ணி இருக்கிற எங்களால மலேசியாவில் அரங்கேற்றம் பண்ண முடியாதுன்னு நினைக்காதீங்க. நடந்து முடிஞ்ச வல்வில்லோரி ஃபங்க்ஷன்ல கிட்டத்தட்ட எழுபது லட்சம் ரூபாய் செலவு பண்ணணும். இதை சொல்றதுனால எனக்கு ஒன்றும் பயம் இல்லை, நல்லா புரிஞ்சுக்கங்க. எழுபது லட்சம் ரூபாய் செலவு பண்ண எங்களுக்கு நூறு நூறு பேரா மலேசியா அனுப்புனா ஒரு இருபதுல இருந்து முப்பது லட்சம் ஆகும். செய்ய முடியாதுன்னு இல்ல, மக்கள் நீங்கள் விரும்பினால் நூறு நூறு பேரா மலேசியா பத்துமலை முருகன் சன்னதியில மாசத்துக்கு ஒரு டீம் எங்களால் அரங்கேற்றம் பண்ண முடியும். செய்யலாமா? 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 ஏன்னா இது ஏரோட்டிய பரம்பரை மட்டுமல்ல, தேரோட்டிய பரம்பரை மட்டுமல்ல, காரோட்டிய பரம்பரை மட்டுமல்ல, விமானத்திலே பறந்து சென்று கலையை அரங்கேற்றம் செய்யக்கூடிய பரம்பரை என்று நம்மளால பறைசாற்ற முடியும். அதை காட்டிலும் இன்னைக்கு இருபது முப்பது சமுதாயங்களுக்கான அரசியல் பிரதிநிதித்துவத்தை மீட்டு கொடுக்க வேண்டிய பொறுப்பு நம்ம கிட்ட இருக்கு. நல்லா நாம வச்சுக்கங்க, எல்லாத்தையும் அரவணைத்து ஒரு கட்சியை தொடங்கி அவர்களுக்கான ஆட்சி அதிகாரத்தை மீட்டு கொடுக்கணும் அப்படின்னா ஒரே ஆள் செஞ்சா ஒரே ஆள் செஞ்சா இருபத்தி நாலு மணி நேரம் தான் எனக்கு ஆண்டவன் கொடுத்திருக்கிறான். அந்த இருபத்தி நாலு மணி நேரத்துல சமுதாயத்தையும் பார்க்கணும், கட்சியும் பார்க்கணும், என் தொழிலையும் பார்க்கணும், மற்றும் அரசியலை முன்னெடுப்பதை பற்றியும் பார்க்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல யாரு எம்எல்ஏவா உள்ள போகிறதையும் பார்க்கணும். அப்ப இத்தனை வேலையும் செய்யணும் அப்படின்னா கவலையே படாதீங்க. ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்றேன், எங்களை நம்பி கெட்டவர்கள் யாரும் இல்லை, நம்பாமல் கெட்டவர்கள் வேண்டுமானால் உண்டு, நம்பி கெட்டவர் என்று எவருமே இருக்க மாட்டாங்க இந்த சமுதாயத்துல. ஏன்னா நாங்க யாருக்கிட்டையும் போய் எந்த இடத்திலையும் இந்த சமுதாயத்தினுடைய பேரை சொல்லியோ பெருமையை சொல்லியோ எங்களுக்கு இவ்வளவு கொடுங்க அவ்வளவு கொடுங்கன்னு நாங்க கேட்கல. கொஞ்சம் கொஞ்சமா எங்களுடைய உழைப்பில் மீதம் இருப்பதை எடுத்து இந்த சமுதாயத்துக்கு என்ன செய்ய முடியும் அப்படிங்கிறத தான் யோசிக்கிறேன். இங்கே எங்களுடைய உழைப்பு என்பது இங்கே உட்கார்ந்து இருக்கக்கூடிய என் சகோதரிகளின் உழைப்பையும் சேர்த்து தான் சொல்லுகிறேன். நாம மட்டும்தான் இதை பண்ண முடியுமே தவிர வேறு யாராலும் இதை பண்ண முடியாது. ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய அத்தனை பேரும் சாதாரணமான ஆட்கள் கிடையாது. ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு அரங்கேற்றத்திலையும் நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட ரெண்டு மணி ஆகும், மூணு மணி ஆகும், வீட்டுக்கு எத்தனை மணிக்கு போவோன்னு தெரியாது, மறுநாள் ஸ்கூல் இருக்கும், வேலை இருக்கும். இதையெல்லாம் தாண்டி ஒரு சகோதரனாக நான் சொன்ன சொல்லுக்காக எல்லா அரங்கேற்றங்களையும் நெடுந்தொலைவில் இருந்து வந்து செய்து கொடுத்த இந்த மகளிர்களுடைய ஆதரவு இருக்கும் வரை இந்த கொங்கர் கலை பண்பாட்டு குழுவை யாரும் வீழ்த்திவிட முடியாது என்பதை இந்த இடத்துல நாங்க பதிவு செய்ய விரும்புகிறோம். அது மட்டுமல்ல, வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நடைபெறக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் குறைஞ்சது பத்துக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் களமாடி இந்த சமுதாயம் மட்டுமல்ல, நான் பிறந்த சமுதாயம் மட்டுமல்ல, இன்னும் சில சமுதாயங்களுக்குமான அரசியல் உரிமையை மீட்டு தரக்கூடிய வேலையை என் தலை போனாலும் செய்து முடிப்பேன் என்கின்ற வாக்குறுதியை கொடுத்து மீண்டும் சொல்லுகிறேன், மலேசியாவில் இருக்கக்கூடிய பத்துமலை முருகன் சன்னதியில அரங்கேற்றம் செய்வதை யாராலும் தடுக்க முடியாது. ஏன்னா போன வருஷம் இதே அரங்கேற்றத்துல பண்ணும் பொழுது தெய்வத்தினுடைய அரங்க அருள் எப்படி தெரியுங்களா? ஒரு ஐநூறு மீட்டருக்கு அந்த புறம் மழை கொட்டுச்சு, புரியுதுங்களா? மழை கொட்டுச்சு. ஆனா இந்த களத்துல மட்டும் ஆடி முடிக்க நின்னி மழை வரவில்லை. பாலசுப்பிரமணியனுடைய அருள் பரிபூரணமாக பெற்ற சமுதாயம் இது. அது மட்டுமல்ல, இன்னைக்கும் கூட நாலு கிலோமீட்டருக்கு அந்த புறம் கடுமையான மழை இப்பொழுது பெய்து கொண்டுதான் இருந்தது. ஆனால் இந்த களத்துல ஒரு சொட்டு மழை கூட இல்லை. அதிலிருந்தே தெரிஞ்சுக்கிங்க, நாங்க எடுப்பது வேணா காலதாமதம் ஆகலாமே தவிர ஒரு முறை களத்தில் நாங்கள் இறங்கிவிட்டால் அந்த ஈசன் மகனின் அருளை பற்ற எங்களை வீழ்த்தக்கூடிய வல்லமை யாருக்கும் இல்லை என்று சொல்லி நல்லதொரு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் மோகூர் காளிமைந்தன், வாழவந்தி நாடு சரவணன். நன்றி, வணக்கம்.